தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது அவனவன் அழைத்தது, தேவன் எப்படி அழைத்திருக்கிறாரோ, தேவன் எப்படி தெரிந்தெடுத்திருக்கிறாரோ அதின்படி நடக்க கடவன் என்று சொல்லி அவர்களை திட்டம் பண்ணுகிறார். அவர்களுக்கு ஒரு ஒழுங்கு முறையை கொடுக்கிறார். அப்படியா இன்றைக்கு இருக்கிற எல்லா திருச்சபைகளிலும், தேசமெங்கும் இருக்கிற திருச்சபையிலே தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாய் அழைத்திருப்பார். திருச்சபைகளுக்குள்ளே இருக்கிற விசுவாசிகளை சிலருக்கு சிறுவர் ஊழியம், சிலருக்கு வாலிபர்கள் மத்தியிலே ஊழியம், சிலருக்கு கிராமங்களிலே ஊழியம், சிலருக்கு திருச்சபைகளுக்குள்ளேயே ஊழியம், சிலருக்கு மருத்துவமனைகளிலே ஊழியம், இப்படி என்று சபைகளுக்குள்ளே விசுவாசிகளை தேவன் தெரிந்தெடுத்து அவர்களை அழைத்திருப்பார். அவர்கள் அதற்குள்ளே வளர்ந்து பெருகும்படி இன்றைய போதகர்கள் அவர்களை உற்சாகப்படுத்தும்படியாய் அந்த வழியிலே அவர்களை நடத்தும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அவர்கள் எழுந்து பிரகாசிக்கிறவர்களாய், தேவனுக்கென்று பிரகாசிக்கிறவர்களாய், தங்களுடைய அழைப்பிலே அவர்களை நின்று உறுதியாய் நின்று அதன்படி நடக்கிறவர்களாய் இருக்கும்படி இன்றைய விசுவாசிகளுக்காக நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா எல்லா திருச்சபைகளுக்குள்ளே ஆண்டவரே விசுவாசிகளை நீங்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாய் நீங்க தெரிந்தெடுத்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, அவர்கள் அந்த தெரிந்தெடுத்ததிலே நிலைத்து நிற்கத்தக்கதாய், அதில வளர்ந்தேறத்தக்கதாய் கிறிஸ்துவின் திட்டத்தையும் தேவன் தங்களுடைய அழைப்பையும் ஆண்டவரே அவர்கள் புரிந்து அதை செயல்படுத்துகிறவர்களாய் காணப்படும்படியாய் ஆண்டவரே அதிலே கிறிஸ்துவுக்குள்ளே வளர்ந்து பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. சிறுவர் ஊழியம் செய்கிறவர்கள் அதில் உண்மையாய் செய்யட்டும் ஆண்டவரே. வாலிபர்கள் மத்தியிலே ஊழியம் செய்கிறவர்கள் வாலிபர்கள் மத்தியிலே எழும்பி பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. கிராமங்களிலே போய் ஊழியம் செய்யும்படியாய் இருக்கிற விசுவாசிகள் கிராமங்களுக்கு சென்று ஊழியத்தை செய்து நிறைவேற்ற உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு போதகர்களும் ஆண்டவரே அவர்களை ஊக்கப்படுத்தி ஆண்டவரே ஊழியத்தின் பாதையிலே அவர்களை திட்டம் பண்ணி ஆண்டவரே அவர்களை வழி நடத்தத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. அவர்கள் அழைத்த அழைப்பிலும் ஆண்டவரே அவர்கள் தெரிந்து கொண்ட ஆண்டவரே உம்முடைய தெரிந்து எடுப்பிலும் ஆண்டவரே ஒவ்வொரு விசுவாசிகளும் நிலைத்து நின்று பெருகி ஆண்டவரே தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.